எனக்கு தெரிஞ்சு டெலிவரி ஆகிடும்னு நினைக்கிறேன் அதுக்குள்ளே.
4-5 நாள் அப்படியா சொல்கிற? நல்லதா சொல்கிற. அதே மாதிரி பெயினே வர மாட்டேங்குது.
இப்போ Hema வந்து கட்டிலில் ஏறி ஒரு பெல்ட்டி ஒன்று அடிச்சா டாக்டர் லைட்டாக ஷாக் ஆகிட்டாங்க.
அப்புறம் பிரெஸ்ட் பேடு அந்த ஃபீடிங் அப்போ யூஸ் பண்ணுறது. நாளைக்கு நியூ இயர் வேறு. ஸோ அதனால முன்னாடி ஒரு வாட்டி எடுத்துட்டு ஒரு 4-5 நாள் வீட்டிலே தூங்கி ரெஸ்ட் எடுக்கலான்னு இருக்கேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஸோ என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து 37 வீக்ஸ் கிட்ட ஆகுது. இனிமேல் வந்து 3 டேஸ் வந்து 4 டேஸ் ஒன்ஸ் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வர சொல்லியிருக்காங்க. அதனால நானும் ராஜா
ஏயா இருந்தால் 5 டேஸ் ஒன்ஸ் வர சொன்னாங்க. சாரி, கிட்ட இருந்தால் 3 டேஸ் ஒன்ஸ் வர சொன்னாங்க.
இல்லை,
லாங்காக இருந்தால் 5 டேஸ் ஒன்ஸ் வந்தால் போதும் அப்படின்னாங்க.
ஆமாம், இல்லைன்னா 4 டேஸ் ஒன்ஸ் கூட சொல்கிறாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ரெகுலராக ஹாஸ்பிட்டல் வந்துட்டு வந்துட்டு போயிட்டுருக்கோம். அதாவது பேபியோட ஹார்ட் பீட் மட்டும் செக் பண்ணிட்டு போக சொன்னாங்க. இப்போ தான் க்ரோத் ஸ்கேன் கூட எடுத்தாங்க. ஹெட்டு கீழே தான் இருக்குது. அதெல்லாம் வந்து ஒரு குட் நியூஸாக சொல்லியிருக்காங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்மளுக்கு வந்து baby இப்படி படுத்துருந்துச்சு டிரான்ஸ்வர்ஸாக, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ரீச்சாக இருந்துச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஹெட்டு கீழே இருக்கனால அது ஒரு நல்ல விஷயம்.
ம்
ஸோ எப்போ பெயின் வரும்னே தெரில, எல்லாட்டையும் அதான் கேட்டுட்டு இருக்கு.
இன்னும் இவ ரெடியே பண்ணல, ஹாஸ்பிட்டல் பேக்கே ரெடி பண்ணி வைக்காம இருக்கா.
இப்போதாங்க அதாவது baby ட்ரெஸ் வந்து புதுசாக அப்படியே போடக்கூடாது சொல்கிறாங்க. ஸோ தோச்சு தான் வந்து எடுத்து வைக்கணுமா. இப்போதான் வந்து தோச்சு எடுத்து வச்சிருக்கேன். இதுக்கப்புறம் அது எது எதெல்லாம் ஹாஸ்பிட்டலுக்கு தேவையோ அந்த ட்ரெஸ்ஸை மட்டும் தனியாக எடுத்து பேக் பண்ணணும். அப்புறம் இன்னைக்கு தான் என்னென்ன எல்லாம் எடுத்துகிட்டு வரணும்லாம் கேட்டேன். சும்மா ஆதார் கார்டு எல்லாம் சொல்லியிருக்காங்க.
கேட்டு வந்தியா?
ஆமாம்மா, நிறைய பேசியிருந்தேனே, பார்க்கலையா?
நான் வெளியே இருந்தேன், கேட்கவே இல்லை.
ஸோ பார்ப்போம். இதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் வர்றது போகிறது இதில் தான் நீங்கள் இந்த வீடியோவில் பார்ப்பீங்க. சரி பார்ப்போம், எப்போ பெயின் வருதோ அதையும் சொல்லுறேன். எனக்கே ஆக்சுவலி கொஞ்சம் கொஞ்சமாக பயமாகவும் இருக்குது. சரி அதை இப்போ இது எப்படி ஹேண்டில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு அதை பற்றிலாம் நிறைய டிப்ஸ்லாம் கேட்டுட்ருக்கேன்.
எங்கதான் வண்டி ஓட்டுறாங்கன்னு தெரியல.
ரொம்ப ஹாட்டாகவும் இருக்குது. டிசம்பர் டைம்ன்றனால பேபிக்கு வந்து கோல்ட் ஆகாமல் இருக்கிறதுக்கு வந்து நிறைய இந்த மாதிரி ஸ்வெட்டர் டைப் ட்ரெஸ்லாம் வாங்கி வச்சுக்க சொன்னாங்க. ஸோ அதெல்லாம் வந்து வாங்கி வச்சுருக்கேன். ஸோ ஹாஸ்பிட்டல் பேக் வீடியோவும் கூடிய சீக்கிரம் வரும். ஸோ ஹாஸ்பிட்டலுக்கு பார்த்தீங்கன்னா ரெகுலர் செக்கப் வந்திருக்கும். ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆமாம் ஆரஞ்சு அலர்ட்டாக அதோ அப்பப்போ அலர்ட் போடுறாங்க.
மழை மழை, சரியான மழை.
ஆக்சுவலி இதுக்கப்புறம் 3 டேஸ் ஒன்ஸ் வரணுமா,
ஏன்
அடிக்கடி வந்து பார்த்துட்டு போக சொல்கிறாங்க.
எது ஹாஸ்பிட்டலையா சொல்லணும்னு நினைக்கிறேன், சொல்லு.
சிடிஜின்னு ஏதோ எடுக்கணுமா.
CPPPPPP அதான் வரல, சொல்லு.
ஸோ அதுக்கு தான் அது வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இனிமேல் ஏதாவது அப்படியா பெரிய டாக்டர் இது.
ஹார்ட் பீட் செக்கப் அதுதான் பண்ண போகிறோம். ஆமாம், இப்போ தானே சொன்னாங்க கீழே டாக்டரு.
சிடிஜிக்கு ஃபுல் ஃபார்ம் என்ன தெரிலல்ல, எனக்கும் தெரில.
ஆ
இதான் ஃபர்ஸ்ட் டைம் வரேன்.
அதெல்லாம் இல்லைங்க, ஹார்ட் பீட் செக் பண்ண போகிறாங்க. ஒரு 3 டேஸ் ஒன்ஸ் அது செக் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க.
சரி நான் செக் பண்ணிட்டு சொல்கிறேன்.
அதனால் செக் பண்ணிட்டு இப்போ என்னான்ட்டு அப்டேட் பண்ணுறோம்.
ஓகே.
ஓகேவா? இந்த சிடிஜி அதெல்லாம் உட்காந்து கூகுளில் தான் போட்டு சொல்லணும். அதெல்லாம்
ஐய் ஆமாம், நான் போட்டு குடு குடு.
சரி வருவாங்க பார்ப்போம். இப்போ Hema வந்து கட்டிலில் ஏறி ஒரு பெல்ட்டி ஒன்று அடிச்சா டாக்டர் லைட்டாக ஷாக் ஆகிட்டாங்க. உக்காந்துட்டு படுக்கணும்னு சொன்னாங்க. Hema ஸ்ட்ரைட்டாக எகிரி குச்சி படுக்க ஆரம்பிச்சிட்டா.
துணி இருக்குமா?
இது baby ஓட ஹார்ட் பீட்டா சிஸ்டர்? சொன்னல சொன்னல சொன்னல, baby ஓட ஹார்ட் பீட்.
ஆமா ஆமா.
இந்த ட்ரில்லிங் மிஷின் வேற போடுறாங்க, அதனால சரியா கேக். ஓகே முடிஞ்சிச்சா சிஸ்டர்? அவ்வளோதானா? இல்லை என்ன எடுக்கணுமா? ஓ பேப்பர் வரணுமா? ஃபைன் கட்டணும் இன்னைக்கு. ஓ ஜென்ரலாக இவ்வளோ நேரத்துக்கு கரெக்டாக இருக்கா அப்படின்ட்டா. ஓகே இப்போதான் டாக்டர் வந்து சில அறிவுரைகள் கொடுத்தாங்க. Hema வந்து என்ன சொல்றா, நான் செய்யறதா நான் செய்வேன், நீ சொல்றத நீ சொல்லு.
ஏய் ஏய் அப்படிலாம் நான் சொல்ல.
டாக்டருக்கே ஒரு சவால் வந்து விட்றா, சொல்றத வந்து கேட்க மாட்டேன்ற ஒரு முடிவுல வந்து இருக்கா.
ஏய் ஏய் நீ வேணும்னே டாக்டர்லாம் பார்த்தாலும் நான் அப்படிலாம் சொல்லுங்க. சரி ஆக்சுவலி நான் வந்து கொஞ்சம் ஃபாஸ்டா எழுந்து அப்படிலாம் இல்ல, நான் ஃபாஸ்டா எழுந்து உட்காடுறேன்னா ஸோ அதனால ஒரு நர்ஸ் என்ன சொன்னாங்க, கொடு கொடுக்கோன்னாங்க.
சொல் பேச்சு கேளாமை. அப்ப நான் சொல்றதை மதிக்க மாட்டேன், அப்ப டாக்டர் சொல்றதை நீ கேட்க மாட்டேன்.
ஏய் சரி நான் ஃபர்ஸ்ட் வந்து ஃபாஸ்டா எழுந்து உட்காடுறேன், ஒரு மாதிரி பழகிடுச்சா அதான்.
இன்னொரு விஷயம் என்னன்னா, Hema க்கு வந்து லைட்டா வந்து பிரெக்னன்சினால லைட்டா கொஞ்சம் பயம் வந்திருக்கு இப்பதான்.
ஏய் எல்லா லேடிஸ்க்கும் அப்படிதானே, லைட்டா இப்போ வயிறு வலிக்குதா, அதுவும் இல்லாம கொஞ்சம் கிட்ட வந்துட்டோம்.
ஆமா. Hi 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 bro.
ஏய் thanks thanks thank you.
Thank you bro, thank you thank you. ஆமா மழை பெய்யுதான்.
இல்ல அது ஹெல்மெட்டு இது பண்ணார், கோல்டா இருக்கு.
ஓ ஓ ஓ ஓ ஓ அவருக்கு அக்கறை இருக்கு, ஆனா உனக்கு உன் மேல அக்கறை இருக்கா?
ஏய் என்னன்னாலும் ஏய் இதோ இங்க கார் இருக்குல்ல. ஆக்சுவலி என்னன்னா எங்க அன்னைக்கு வந்து 18 வீக்ஸ்ல வந்து ஆருண் பிறந்தானா, சாரி 38 வீக்ஸ்ல ஆருண் பிறந்தானா.
அத சொன்னதுல இருந்து லைட்டா பயப்படுறா.
எனக்கு இப்ப பாத்தீங்கன்னா இல்ல சொல்லிட்டாங்களே, நான் போன் எடுத்து கொடுத்தேன் நேற்று ஆர்வத்துல.
ஏய் இல்ல செக் பண்ணி சொல்றேன்னு தான் சொல்லிச்சு எங்க அக்கா. செக் பண்ணியா? அப்படியா?
38 வீக்ஸ் 3 டேஸ் ஏதோ சொன்னாங்க.
அது சொன்னதுல இருந்து என்ன ஆயிடுச்சு?
அப்போ
பொறுமையா சரி கார் வந்துருச்சு இரு.
ஓகே எனக்கு பாத்தீங்கன்னா இப்போ ஆல்மோஸ்ட் 36 வீக்ஸ் 3 டேஸ் கிட்ட ஆகுது. சொன்னதுல இருந்து லைட்டா பயமா இருக்கு.
நான் வந்து செல்ஃபி ஸ்டிக் மாதிரி என் கையை வச்சுன்னு நடந்து வந்துட்டு இருக்கேன், கை வலிக்குது.
இப்போ பார்த்தீங்கன்னா டிசம்பர் ஃபர்ஸ்ட் வீக் இப்போ தான் நம்ம வீடு மாறணும்.
ஓரளவுக்கு செட் பண்ணியிருக்கோம். இதெல்லாம் வந்து பீரோவில் ஏற்றணும். இதெல்லாம் இன்னும் அப்படியே இருக்குது, கொஞ்சம் கொஞ்சம் வாஷ் பண்ண முடியாது. பெட்டு வந்து இப்போதைக்கு ஹாலில் போட்டிருக்கோம். Hema வந்து லூடோ பெட்டு வாங்கியிருக்கா, அந்த that mean bedsheet மட்டும். ஸோ இதோட நெக் பில்லோ அவளுக்கும் சேஃப்டாக இருக்கணும்ன்ட்டு மிக்சியில் அரைக்கலாம். இங்கே இன்னும் ரெடி ஆகலை. இந்த பெட்டு அங்கே போனோம், ஏசி போட்டோன்னே கொக்கோ ஜாலியாக தூங்குறதுக்கு ஒரு பெரிய பெட்ஷீட்டு. இங்கே எல்லாமே பக்காவாக செட் ஆயிடுச்சு. ஃப்ரிட்ஜும் செட் பண்ணியாச்சு. Hema வந்து ஃபஸ்ட் டைம் இங்கே வந்து சமைக்கிறா. ஒரு 2 நாள் ஆயிடுச்சு.
ஏய் இங்க வந்துதானடா ஃபர்ஸ்ட் டைம்.
ஆமாம், ஏன்னா இன்றைக்கி வந்து என்ன சமையல் இன்றைக்கி?
புலாவ் புலாவ்.
வெஜ் புலாவா? தேங்காய் பால்லாம் ஊற்றி சமைச்சின்னு இருக்கா. நல்லா வந்துடும்ல?
பாப்போம்
ஃபஸ்ட்டு சமையல் வாதியார். கிச்சன் மட்டும் கொஞ்சம் ஏற கட்டி முச்சாச்சு அன்றைக்கி. எங்கள் அக்கா அன்றைக்கி பண்ணி கொடுத்துட்டாங்க கொஞ்சம் அரேஞ்ச்மெண்ட்ஸு.
அதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 month daily வந்து எக்ஸசைஸ் பண்ணுறது, அதுக்கப்புறம் வீடு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து க்ளீன் பண்ணுறது, அதுக்கப்புறம் வந்து பாப்பாவுக்கு தேவையான திங்ஸ் வாங்குறது, அதை வந்து வாஷ் பண்ணி ப்ரிப்பேர் பண்ணி வைக்கிறது, இந்த மாதிரி செம்ம பிஸியாக போச்சு. உண்மையாக டைம் போனதே தெரியல.
செகண்ட் டெஸ்ட் சிடிசி, சிடிசியா சிடிஜியா? சிடிஜி. இல்லை, இன்னும் கொஞ்சம் போயிட்டுருக்கு வரோம். ஹார்ட் பீட் வந்து சேஞ்ச் ஆகிட்டே என்னன்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க டாக்டர். ஒரே இதில் இல்லாமல் ஏறவும் செய்யணும் குறையவும் செய்யணுன்ட்டு. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இதுதான் அந்த கோடு, க்ரீன் கலர் கோடு மிக்ஸ்அப்பாக இருக்குல்ல. இப்போ பாருங்கள், 135. ஓகே, ஃபினிஷ் ஆயிடுச்சு.
என்னடா டிக்கெட் மாதிரி இருக்கு.
ஆமாம், இது எக்ஸ்ட்ராவாக போயின்னு இருக்கு, நின்றுச்சுன்னு நினைக்கிறேன்.
அப்படியே அப்போ எடுத்துருவா நானே.
நீயே எடுக்க போறியா? இரு, எக்ஸ்ட்ரா பேப்பர் இது, அடிஷ்னல் சீட்டு போட்டு போயின்னு இருக்கு. ஸ்கேனர் தீனு என்ன பார்த்துன்னு போகிற? ஏதாவது தெரியுதா உனக்கு?
எப்படி பார்க்கணும்?
அப்படி ஹார்ட் பீட்டோட இதுதான் கொடுத்துருக்காங்க, ஏற்ற இறக்கமாக கொடுத்துருக்காங்க.
ம் ஓ 150 60.
அப்படியே கிராஜுவலாக மாறி மாறி போயிட்டுருக்கு. பிபியா?
ஆமாண்டா. பாப்பா பிறந்தோன்னா பாப்பா வச்சுட்டு பிஸ்னஸும் பண்ணுறோம். நீ காலைல கூட ப்ளவுஸ்லாம் வந்து அதாவது சாப்பிடும்போது சாப்பிட்டுப்பேன், இல்லைன்னா சாப்பிடாம அப்படியே ஒர்க்னா அப்படியே ஒர்க் பண்ணிட்டே இருப்பேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எனக்கு 38 weeks ஆகுது. ஸோ எப்போ பெயின் வரும்னே தெரில, எல்லாட்டையும் அதான் கேட்டுட்டு இருக்கேன்.
Hema வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ப்ராடக்ட் வாங்கியிருக்கா. பெட்டு நிறைய வாங்கியிருக்கா baby க்கு. ஹாஸ்பிட்டல் பேக்கா?
ஆமாம்,
இது ஒரு பேகு. இது என்னது? இது என்ன பெட்டு? இது என்ன பெட்டு?
அது ஃபீடிங் பெட்டு, இது கேரி பண்ணுற பெட்டு, இது வந்து பெட்டு நெஸ்ட்டு, இது வந்து மஸ்கிட்டோ பெட்டு.
இது இது இவ்வளவும் மஸ்டா?
அப்புறம் இது வந்து ஹேங் பண்ணுறது, அதாவது தொட்டில்.
ஓ
ஸோ அதே அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் பேக். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பெட்டிங் செட்டு. ஸோ அது மட்டும் இல்லாமல் சில தேவையான பொருட்கள்லாம் இருக்குது. ஸோ ட்ரை ஷீட்ஸு, அதுக்கப்புறம் ஃபீடிங் பாட்டில். ஸோ ஃபீடிங் பாட்டிலாம் கண்டிப்பாக ஹாஸ்பிட்டல் பேக்கே தேவைப்படும். ஸோ அதுக்காக வாங்கியிருக்கேன். நிறைய பேர் நிறைய சொன்னாங்க. அம்மா வந்து அப்டாமினல் பைண்டரு, அதுக்கப்புறம் வேற என்ன.
ம்
ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செபாமெட்டோட ப்ராடக்ட். லாஸ்ட் டைமே சொல்லியிருந்தேன் அது வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதெல்லாம் வாங்கியிருக்கேன். அப்புறமா ராம்பர்ஸு, அப்புறம் ஃபீடிங் ட்ரெஸ்ஸஸ் இருக்குது, அப்புறம் ப்ரெஸ்ட் பேடு அந்த ஃபீடிங் அப்போ யூஸ் பண்ணுறது. அதுக்கப்புறம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரீயூசபிள் டயப்பர் வாங்கியிருக்கோம்.
போதும் போதும், லிஸ்ட்டு ரொம்ப பெருசாக போகுது.
ஆமாம், தேவையானதெல்லாம் வாங்கிட்டே இருக்கணும்ல.
ம்
ஸோ அகைன் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம், அதே சிடிஜி கொடுக்கறதுக்காக. சில பேர் 15 நாளில் சிடிஜி கொடுக்கும் போதே டெலிவரி ஆகுதுன்னாங்க. இது நம்ம நாலாவது அஞ்சாவது வாட்டி போகிறோம்னு நினைக்கிறேன்.
எனக்கு தெரிஞ்சு ஹாஸ்பிட்டல் வரப்பெல்லாம் டெலிவரி ஆகணும்னே வரான்னு நினைக்கிறேன்.
இல்லைங்க, தெரியலல்ல. லைக் எனக்கு சில டைம் வந்து ஓகே வீட்டில் இருக்கும்போது இல்லை வெளியே போகும்போது ஓகே இப்போ பெயின் வந்தால் எப்படி ஹேண்டில் பண்ணலாம், எப்படி போகலான்னு யோசிச்சுட்டு இருக்கேன். ஸோ ஆல்மோஸ்ட் ஹாஸ்பிட்டல் கிட்ட வந்தாச்சு. நான் எடுத்துகிட்டே இருக்கேன், எனக்கே தெரில. ஏன்னா யாருக்குமே தெரியாது. டாக்டர் கிட்ட நாங்கள் கேட்குறோம் எப்போங்க பெயின் வரும், எங்களுக்கும் தெரியாதுங்க அப்படின்றாங்க. ஸோ இது ரொம்ப மிஸ்டீரியஸாக இருக்குது.
தெரியாது தெரியாது தெரியாது.
ஆமாம், ரொம்ப மிஸ்டீரியஸாக என்ன சொல்கிறது, அது சில நேரம் நம்ம பிளான் பண்ணுவோம்ல, இது அப்படிலாம் கிடையாது, அது எப்போ நடக்கணுமோ அப்படிதான் இருக்குது அப்படின்னு தான் இருக்குது. பார்ப்போம், ரொம்ப ஜாலியாக தான் இருக்குது. ஓகே, ஸோ பார்த்தீங்கன்னா இயர் எண்டு. ஸோ லாஸ்ட்டாக இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டி சிடிஜி எடுக்கலாம்னு சொல்லி ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்கோம்.
உனக்கு லைட்டா இல்லை எப்படிவா? இதோட பாத்தீங்கன்னா அடுத்த வருஷம் அப்படின்ற மாரி பழைய காமெடி.
எங்க சரி உள்ளே போயிட்டு வரேன், டைம் ஆயிடுச்சு. ஆமாம், இதோட அடுத்த வருஷம் தான் சிடிஜி எடுக்க போகிறோம். 31க்காக ப்ரூஃப் காட்டுச்சு.
இப்படி காட்டினாலும் தலைகீழ தெரியுது.
ஓகே, ஸோ சிடிஜி எடுக்க வந்திருக்கோம் இன்னைக்கு.
இல்லைங்க. ஆமா, அதுவும் நைட்டு வந்து இன்னைக்கு எடுத்துட்டு தான் நான் போவேன்னு அடம் பிடிச்சிருக்கா.
ஆக்சுவலி வீடு கொஞ்சம் தூரமா இருக்குங்க இப்போ போன வீடு. அதனால இங்க பக்கத்துல இருக்கனால அப்படியே பக்கத்துல எடுத்துட்டு போயிடலாம்.
ஆமாம், வந்தனால இப்போ வந்தோமா. அது இல்லாமல் முக்கியமான விஷயம் என்னென்னா 7th அன்னைக்கு டியூ டேட் கொடுத்துருக்காங்க.
ஆமா, இன்னும் ஒரு 7 டேஸ் இருக்கா?
இன்னும் ஒரு 7 டேஸ் தான் இருக்குது. எப்போ வேணால் baby வந்து ஆகலாம், டெலிவரி ஆகலாம்னால அதனால் அடிக்கடி ஆஃபீஸ் பக்கம் வந்துட்டு போகிற மாதிரி ஹாஸ்பிட்டல் பக்கம் வந்துட்டு போயிட்டு இருக்கா.
டெலிவரி ஆகலாம். இப்போ வரைக்கும் அந்த பெயினும் வரல.
ஏன்னா திடீர்னு டெலிவரி பெயின் வந்ததுன்னா அப்படியே அட்மிட் ஆகிடலாம், அந்த ஒரு பிளானிங்கில் இருக்கா.
ஓகே, ஸோ நாளைக்கு நியூ இயர் வேற. ஸோ அதனால முன்னாடி ஒரு வாட்டி எடுத்துட்டு ஒரு 4-5 நாள் வீட்லயே தூங்கி ரெஸ்ட் எடுக்கலாம்னு இருக்கேன்.
4-5 நாள் தூங்குறாரா இல்லை ஹாஸ்பிட்டல் அடுத்த நாள் வந்து அட்மிட் ஆகிறாளான்றது தெரில. எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர்.
ஆமா, ஹாப்பி நியூ இயர்.
ஆமாம், நான் நினச்ச மாரி
நம்ம 2025 baby தான் போல நம்மளுக்கு.
ஆமாம் 2025 தான். எதனால் பார்த்தீங்கன்னா நான் என்ன ஆசைப்பட்டேன்னா சும்மா என்னோடய பர்த்டே டேட்டு வந்து 25
இவ ஃபர்ஸ்ட் அதாவது தேர்ட் மந்த் நம்ம தெரிஞ்சப்பயே 2025ன்னு சொல்லிட்டான். அதே மாதிரி நடந்துச்சு. ஆனால் எல்லாருமே 2024ன்னு சொன்னாங்க டிசம்பர்ல
7 டேஸ் தான் எக்ஸ்ட்ராவாக இருந்தது. மேபி முன்னாடி கூட இருக்கலாம்னு சொன்னாங்க. டிசம்பரில் தானே பிறக்கும்லாம் சொல்லியிருந்தாங்கல்ல.
அப்படின்னு சொல்லி அதுக்கெல்லாம் ப்ரிப்பேராக இருந்தாங்க எல்லாரும். ஆனால் இப்போ கரெக்டாக அதே மாதிரி அப்பா ஆசைப்படியே நடக்குது.
ஆமாம் ஆமாம், ஹாஸ்பிட்டல் பார்த்தீங்கன்னா வெறிச்சோடி கிடக்கு.
ஆமா, எப்பவுமே காலைல வருவோம், இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நைட் வர்றது.
அண்ணா நீங்கள் தானே நம்பர் 1 கஸ்டமர்.
சரி, பாப்போம்.
Bye bye. ஆ ஆ சரி ஓகே, அமுச்சு விடுங்க. ஆ கண்டிப்பாக, அது ஓகே அது ஓகே. ஆ
உன்ன சொன்னாங்களா?
இல்லை இல்லை, நம்ம அப்படி எப்படியும் இன்ஃபார்ம் பண்ணுறது இல்லையா அந்த மாதிரி. 31ஆம் தேதி நைட்டு உட்காந்து சிடிஜி எடுத்துகிட்டு இருக்கோம்.
இதுக்கப்புறம் 4 நாள் கழிச்சு வரணுமோ?
எனக்கு தெரிஞ்சு டெலிவரி ஆகிடும்னு நினைக்கிறேன் அதுக்குள்ளே.
4-5 நாள் அப்படியா சொல்ற? நல்லதா சொல்ற. அதே மாதிரி பெயினே வர மாட்டேது.
பார்ப்போம், வெயிட்டிங்.
பார்த்தீங்கன்னா baby ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சுருக்கா. ஆல்ரெடி நான் வந்து இதில் பக்காவாக பேக் பண்ணி வச்சுருந்தேன். இப்போ இதிலேருந்து இந்த ரேக் வாங்கியிருந்தோம் இல்லையா, இதில் கொஞ்சம் கொஞ்சமாக பேக் பண்ணின்னு இருக்கா. ஸோ எடுத்து வச்சிட்டேன்னா அதுக்கடுத்து ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கான தேவையான பொருள் மட்டும் கொண்டு போகலான்ட்டு.
அம்மா, new year, new year, happy new year.
Happy new year.